இந்திய சுதந்திர இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களில் பெரும்பாலானோர் தென்னிந்தியாவைச் சேர்ந்த நம்முடைய தமிழகத்தினுடைய தென்பகுதியில் உள்ள பொருணை நதி தாமிரபரணி ஆற்றங்கரையில் வாழ்ந்து வந்த மறைந்த ஐயா ஒண்டிவீரன் அவர்களுடைய சுதந்திர போராட்ட வீரத்தையும் தியாகத்தையும் இந்த மண் எப்போதும் நினைவு கூறும். நம்முடைய மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்களுக்கு அற்புதமான இந்த மணிமண்டபத்தை கட்டினார்கள். அவர் சார்ந்திருந்த சமூகத்திற்கு உள் ஒதுக்கீடாக ரெண்டரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து பெருமை மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து பெருமை சேர்த்ததும் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களை நாம் எப்போதும் நினைவுகூர வேண்டும். அவர் வழியில்தான் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதே இடத்திற்கு வந்து பல முறை ஒண்டிவீரன் மணிமண்டபத்தில் வந்து மரியாதை செலுத்தியிருக்கின்றார்கள். இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்கு வர முடியாத நிலையிலும் பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற தங்கம் தென்னரசு அவர்கள், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் நம்முடைய மதிவேந்தன் அவர்கள், நம்முடைய முன்னாள் அமைச்சர் இந்நாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அன்பிற்குரிய அந்தியூர் செல்வராஜ் அவர்கள், நம்முடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளருமாக இருக்கின்ற நம்முடைய சகோதரி கனிமொழி உட்பட அனைவரும் வந்து மரியாதை செய்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பெரிய விஷயம்.